Hi friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி ஃபுல்லாகவே நல்ல கிராண்ட் செட்டு பார்க்க போகிறோம். மேரேஜுக்காண்டிலாம் போடணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். எல்லாமே மோஸ்ட்லி 3000 4000 அந்த மாதிரி இருக்கும். பட் அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ செட்டும் இதில் இருக்குது பாருங்கள். ஓகேவா? எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங் தான். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான காம்போ செட்டு உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதோட ரேட் வந்து 2950 rupees. So full செட்டாக உங்களுக்கு வரும். வித் இயரிங்கோட வருது. இயரிங் வந்து ப்ரெஸ் டைப்பில் வரும். ரேட்டு காட்டினேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. ஓகேவா? 2950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 2950 rupees plus shipping cost. Shipping கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா தான் வரும். ஸோ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல கிராண்ட் செட்டாக இருக்கும். ஸோ நம்ம கழுத்தில் போட்டால் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பொம்மையில் போட்டு காட்டியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கிராண்ட் செட் இது. சூப்பரான ஒரு லாங் ஹாரம், அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதோட ரேட்டு 4500 ருபீஸ் வரும். ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னா இது எல்லாமே நாங்கள் ஷிப்பிங் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 200 ருபீஸ் வரும். ஏன்னா பாக்ஸ் அந்தளவுக்கு பெரிய பாக்ஸ் போட்டு தான் உங்களுக்கு நாங்கள் பண்ணணும். இதோட ரேட் வந்து 4500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான லாங் ஹாரம் செட் இது. ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். எந்த அளவுக்கு லாங்காக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ நான் பக்கத்துலேயே வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். ஸோ ஒர்க் எல்லாமே கோல்டில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் இப்படி இந்த வியூவில் உங்களுக்கு வீடியோவே ஷூட் பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். ஸோ இது வந்து இயரிங் வந்து உங்களுக்கு பேக் சைடில் ப்ரெஸ் டைப்பில் வரும். ஸோ இயரிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெஸ் டைப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் டைப் திருகாணியாக இருக்கும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். எந்த அளவுக்கு கிராண்ட் லுக் இருக்குன்னு இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சூப்பரான லாங் செட்டு தான். இது காம்போவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6500 ரூபா அந்த ரேட் இருக்கும். அதில் நிறைய பேர் எனக்கு லாங் செட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி லாங் செட்டு மட்டும் உங்களுக்கு வந்திருக்கு. இதோட ரேட் வந்து 3950 rupees plus shipping cost. லாங்கோட rate மட்டும் வித் இயரிங்கோட வருது. ரொம்பவே சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டு தான் இது. ஸோ ரெடி ஸ்டாக்கில் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் வித் ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. 3950 rupees plus shipping cost. உண்மையாலுமே இந்த ஒரு ஒரு செட்டுமே அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒருத்ததில் இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும் குவாலிட்டி அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேவா? பார்க்க ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இப்போ அவைலபிள் இருக்குது. 3950 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் செயின் 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டோன் வரும். சைடில் ரெண்டு இடத்துலையும் ஸ்டோன் வரும். செயின் வந்து பாக்ஸ் செயின். ஓகேவா? ஸோ 450 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதில் வந்து இந்த ரூபி ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷன் இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஒயிட்டும் இருந்துச்சு, பட் ஒயிட் ஸ்டாக் இப்போ அவைலபிலிட்டி கிடையாது. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இந்த ரூபி ஒயிட்டு அடுத்து மல்டி கலர் அது மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதே உங்களுக்கு சென்ட் பண்ணிடலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதோட ரேட்டு 1950 ருபீஸ். ரொம்ப ரேட்டு வேணால் 2000 ருபீஸ்க்குள்ள ஒரு சூப்பரான காம்போ செட் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும் ஒரு காம்போ செட். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரும். பார்க்க அப்படியே அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். 1950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும் இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல் வியூ நான் காட்டுறேன். 1950 rupees plus shipping cost. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இயரிங் வருது. இயரிங் வந்து பேக் சைடில் உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். ஸோ திருகாணி மாடல்லே வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காம்போ செட்டு. இது வந்து உங்களுக்கு 4200 ருபீஸ் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். சாரி, இது லாங் செட்டு, லாங் ஹாரம் வித் இயரிங் மட்டும் வரும். நல்ல ப்ராடாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் பக்கத்தில் நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். இயரிங் வரும். இயரிங் ப்ரெஸ் டைப்பில் வருது. மோஸ்ட்லி இந்த லாங் ஹாரத்துக்கு எல்லாமே இயரிங் வந்து ப்ரெஸ் டைப்பில் தான் இருக்குது. எதுவுமே ஸ்க்ரூ பேக் கிடையாது. ஸோ இதோட ரேட்டு 4200 rupees plus shipping. உண்மையிலே அவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட். ஒன் டைம் பர்ச்சேஸ் மாதிரி தான். நீங்கள் ஒரு டைம் வாங்கி ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது எப்பயாவது யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது அந்த வேர்வையெல்லாம் இல்லாமல் தொடச்சிட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்னா இந்த ஜுவல்லரி எல்லாமே நம்ம வந்து இயர்லியே ஒரு 3 ஆர் 4 டைம்ஸ் தான் போட போகிறோம். அப்படி போடும்போது உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு வரும். ஓகேவா? 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான லாங் ஹாரம் இது. 4200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் வந்து இந்த லாங் ஹாரத்துக்கு மேட்சிங்காக நெக்லஸ்ஸு மிடில் கூட ஒரு மிடில் ஹாரம் மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஃபுல் வியூ தெரியணும் அப்படிங்கிறதுக்கான தான் கேமராவே டோட்டலாக மாற்றி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ரெகுலராக எடுக்கிற மாதிரி எடுக்காமல் ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரேட்டோடு எடுங்க. ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 4200. இந்த மாதிரி ரேட்டோடு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான நெக்லஸ் மட்டும். இது வந்து உங்களுக்கு 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். 699 rupees plus shipping வருது. ஸோ சிம்பிளாக இருக்கும். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் சிம்பிள் நெக்லஸ் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சிம்பிளாக மாங்காய் டிசைன் மாதிரி வரும். ஸோ ஒன்லி நெக்லஸ் மட்டும் 699 rupees plus shipping. 1 gram gold ஃபார்மிங்கில் வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து 699 rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2499க்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் செட் இது. இது வந்து உங்களுக்கு ஷார்ட் லாங் மட்டும் வரும். 2499 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஷிப்பிங் காஸ்ட்டு ஃப்ரீயில் வரும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. இது கூட நீங்கள் சிம்பிளாக வேறு ஏதாவது இயரிங் அந்த மாதிரி வாங்கினா கூட ஷிப்பிங் ஃப்ரீயில் வாங்கிக்கலாம். So 2499 rupees free shipping, all over India free ஷிப்பிங்கில் வரும். ஷார்ட்டு லாங் மட்டும் வரும். ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வந்து ஒரு சில ஐம்போன் அட்டிகை இருக்குது, இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐம்போன் அட்டிகை 599 rupees plus shipping. Heart in ஷேப்பில் உங்களுக்கு கீழே ட்ராப்ஸ் இல்லாமல் ஸ்டாண்டிங் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு அட்டிகை. 599 rupees plus shipping காஸ்ட்டோட rate. Standing stones இருக்கும்.
ரேட் வந்து 599 rupees plus shipping. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்டோன் வந்து இந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்கும். இதில் மல்டி கலர் கூட இருக்குது. இது வந்து ரூபி ஒயிட், இதுலேயே மல்டி கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 599 rupees plus shipping. Same அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அட்டிகை. இது வந்து ட்ராப்ஸ் உள்ளது. அதே ரேட்டு தான், 599 rupees plus shipping தான். உங்களுக்கு வந்து கீழே ட்ராப்ஸ் இருக்கும், அந்த ஸ்டோன் ட்ராப்ஸ் இருக்கும். 599 rupees plus shipping cost இதோட ரேட். இதுவுமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping cost. Next 1 gram ஃபார்மிங்கில் வெறும் நெக்லஸ் மட்டும். ஓகேவா? So 999 rupees plus shipping cost வரும். நெக்லஸ் மட்டும் லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி டூ லைனில் நெக்லஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. 999 rupees plus shipping. ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். 999 rupees plus shipping cost. Lakshmi Amman வச்ச மாதிரி ஒரு சூப்பரான நெக்லஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு டர்க்கி மாடல் நெக்லஸ் தான். இது பார்க்குறதுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, பட் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் அந்த ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 1200 rupees plus shipping வரும். ஒர்க் ஃபினிஷிங் எல்லாமே ரியல் கோல்டுக்கு வர மாதிரியே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹார்ட் மாதிரி ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேம் அந்த நெக்லஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அச்சஸில் ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபினிஷிங்காக உங்களுக்கு கொண்டு வரும் இதில். So 1200 rupees plus shipping cost இதோட ரேட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த 599 ருபீஸ்க்கு நெக்லஸ் கேட்டிருந்தீங்கல்ல, ஸோ இந்த நெக்லஸ் அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து 599 rupees plus shipping cost. 1 gram gold forming, 599 rupees plus shipping. இந்த டிசைனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டாக் இருக்கான்னு, மறுபடியும் வந்திருக்கு. ஸோ புக் பண்ணிக்கோங்க. 599 rupees plus shipping cost. So next வந்து 499க்கு ஒரு சூப்பரான சரடு, ஐம்பொன் ஸ்டட்டு வச்சு ஒரு சூப்பரான சரடு. 499 rupees plus shipping. 24 inches இந்த செயினோட லென்த்து. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 499 rupees plus shipping cost. Next வந்து நிறைய பேர் லாங் ஹாரம் மட்டும் காட்டுங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன் லாங் ஹாரம் மட்டும் இருக்குது. 1300 ருபீஸ் வரும். இது லாங் ஹாரம் மட்டும் இதில் வரும். இயரிங் நெக்லஸ் எதுவுமே வராது. ஒன்லி லாங் ஹாரம் மட்டும். டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைனாக இருக்கும் பாருங்கள். 1300 rupees plus shipping. Gold necklace வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இந்த லாங் ஹாரம் நீங்கள் போட்டுக்கலாம். 1300 rupees plus shipping cost. நெக்ஸ்ட்டுமே ஒரு லாங் ஹாரம் தான், வித் இயரிங்கோட வருது. 1150 rupees plus shipping வரும். நெக்லஸ் இல்லாமல் இயரிங் மட்டும் வருது. இல்லை, இதில் வந்து உங்களுக்கு எனாமல் வச்சதும் இருக்குது, ப்ளைனும் இருக்குது. இது வந்து plain. 1099 rupees plus shipping காஸ்ட்டோட rate. இதில் வந்து எனாமல் வச்சது கூட இருக்குது, கலர் வச்சது கூட இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கலர் இல்லாமல் ப்ளைனாக உள்ளது. 1099 rupees plus shipping. Only long ஹாரம் வித் இயரிங்கோட வரும். இயரிங் வந்து உங்களுக்கு பேக் சைடில் ப்ரெஸ் டைப்பில் வரும். So 1099 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சேம் அதில் எனாமல் உள்ளது இது. இதுவுமே 1099 rupees plus shipping cost வரும். இதுவுமே லாங் ஹாரம் வித் இயரிங்கோட வரும். இதுக்கு இயரிங் பார்த்தீங்கன்னா திருகாணி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி காட்டினதுக்கு ப்ரெஸ்ஸில் இருந்துச்சு. இதுக்கு வந்து இது திருகாணி மாடலில் கொடுத்துருக்காங்க. 1099 rupees plus shipping. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1099 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த காம்போ செட்டு 2499இல் லாக்கெட் வந்து இந்த மாதிரி இருக்கும்ல, இந்த லாக்கெட் செட்டு. ஸோ இதுவுமே 2499. இந்த 2499க்கு மட்டுமே ரெண்டு டிசைன் இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை எக்ஸாக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. எல்லாமே grand look collections, premium quality தான். ஸோ குவாலிட்டி அவ்வளோ பக்காவாக சூப்பராக இருக்கும். வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.